ராஜா கவுண்டர் ஆனாலும் மாடு பிடிக்கிறத முதல்ல வர்றது மந்திரி கவுண்டர் வகை தான்.
ஆமாம் ஆமாம்,
அதுல இவங்க போய் தலையிடுறாங்க.
தலையிட்டு தான் அதில் தான் பூபால் ஓடி கோட்டையூர் மாதங்கிட்டு சேர்ந்துக்கிறாரு. இவங்களை ஒரு வழி பண்ணணும் அப்படின்ட்டு தான் அப்பா அந்த யானை பாரசு கூட்டிகிட்டு வந்த இவரை வாசிமூர்த்தி வச்சுக்கிட்டு அப்படியே மேலுக்கு மேல் போச்சு.
ரெண்டு குரூப்பாக மாறி அவங்க கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க.
பெருசு பண்ணி விட்டாங்க.
ஆனால் வாட யானை பாஸ்டர் மாசமூர்த்தியும் முழுக்க இங்க எல்லாம் வேலை செஞ்சுட்டு தான் இருந்திருக்காரு. வேலை ஃபீல்டு
ஆ சுத்த ம் ஆ மனுஷன் ராத்திரிலேயே போவாங்க,
ராத்திரி பகலில்
ராத்திரிலாம் தெரியுமா. அதனால் வீரப்பவங்க இங்கேயே இருக்கிறாங்க, செங்காபுரத்துலேயே காட்டு ஓட்டிட்டு. ஏன்னா லாரியில் ஏறி ஒரு ஒரு பையனை கூட்டிகிட்டு ஒரு மூட்டையை தூக்கி தோல் மேலே வச்சுட்டு அந்த பையன்கிட்ட வந்துட்டார். அது துப்பாக்கி கேட்டங்குது. நான் சொன்னேன் பாலாத்துலேயே, எல்லாம் இங்கே தாங்குறாங்க, நீ ஏன் இங்கே வர அப்படின்னு சொல்கிறான், கேட்கல. அப்போ பா பாவாயி கடை வச்சுருந்தார்ல டிஸ்கோலாண்ட, வந்து இறங்கினத்தான். பாரு பாவாயி இப்படி இந்த மனுஷன் சொல்கிறான் வந்துட்டானு பேசினா பாரு, சாவரத்துக்கு வந்தியா சாவரத்துக்கு வந்தேன்னு கேட்குறாப்பா. ஓடி போயிரு, பத்து நிமிஷம் நின்று நீ இல்லை அவ்வளோதான். கொஞ்சம் தான் ஒரு கடைஞ்சி தான் குறுக்கட்டி போ போட்டு தள்ளியிருப்பான். எங்கே விட்றான் அவனை உயிராடி பிடிச்சிட்டு போயிருப்பான். ஆச்சா பகல்லைங்க, மத்தியானம்.
ராத்திரியில்
நான் குளத்தூர் போயிட்டு வந்து லாரியில் வரேன், கல் லாரியில்.
இல்ல, அவங்களுக்கு புதுசு
இந்த ஆள் வர்றாரு
இப்போ இது பஞ்சமலையெல்லாம் இது நடந்துகிட்டு இருக்குது குவாரி.
குவாரி
ஆ அப்போ லாரியில் வந்து இறங்குறேன், இவன் வந்துட்டு அப்படி. நான் சொல்லிக்கிட்டே வரேன் வேண்டாம் வேண்டான்ட்டு வந்துட்டு அப்படி. வந்ததும் அந்த பாவாய்ங்கிறவ ஓடி தீட்டினான், ஓடி போயிட்டார். அப்பயே ரிட்டர்ன், அப்பயே அந்த லாரி கொண்டு போய் விட்டு வந்துட்டாங்க.
வேலை முடிஞ்சு போச்சு.
அப்புறம் அர்ஜுன் ஒரு நாள் இந்த கோட்டையூர் மாதம் கேஸ் எல்லாம் என்ன நடராஜ முதலியார், தமிழராஜ செட்டியார், எம்சி நாய்க்கும் பொன்சாமி இங்கெல்லாம் போட்டிருந்தாங்களா, அதெல்லாம் கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போய் ஜட்ஜி வல் ஜட்ஜி வரல, எங்களை கூப்பிடல, அர்ச்சனை கூப்பிட்டு வந்துட்டாங்க. அர்ச்சனா அப்போ ரெண்டு பேர் கேஸில் போய் சரண்டர் ஆயிருந்தோம். அப்போ கூப்பிட்டு வந்தாங்க, வந்து உட்கார வச்சுருந்தாங்க மேலே மத்தியில். நீயும் வந்து வாசமூர்த்தி இங்கே வந்துட்டா. அப்படி வந்ததும் கரெக்டு லாஸ்ட்டில் நின்றுக்கிட்டு என்ன கூப்பிட்டா அப்படி. அப்புறம் போனோம். ம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான் வீரப்பன் அப்படின்னு. வீரப்பனை கட்டை வெட்டிட்டு இருக்கிறான் அப்படின்னு அப்படி தான் சொன்னேன். கட்டை வெட்டிட்டு இருக்கிறான், இப்போ என்ன பண்ணுற, போனீங்கன்னா நாங்கள் உழைக்கலாம் முடியாது. அவன் கட்டை ஓட்டிகிட்டு இருக்கிறான், அவனுக்கு இப்போ ஒன்றுமே ஃபேமஸாக நடந்துட்டு இருக்குது, நீ போய் என்ன பண்ண போகிற அப்படின்னு. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அர்ஜுனும் என்னை கூப்பிட்டான். அங்கே போனான் பாரு கதையை உங்களுக்கு. அங்கே போனது அவன் யார் அப்படின்னு, இதுதான் என் வாய்ஸ் வந்து அவனை வர சொல்லுங்க.
சார் வர சொல்கிறேன் சார். போனா அப்படி ம் நீ கோபிநாத்து போயிடாத வயசாமூர்த்தி நேராகவே நானும் தான் நின்றுக்கிறான். போலீஸ் இருக்குது, அவனை கூட்டிகிட்டு வந்த போலீஸ் காப்பாட்டு நல்லா ரெண்டு கோணி சீலை கன்னடத்தில் சொல்கிறோம். நல்லா ரெண்டு சாக்கு பை கன்னடத்தில் சொன்னால் கோணி சீலை, தமிழில் சொன்னால் சாக்கு பை. ரெண்டு நல்லா பாரு இதுலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஓடி பண்ணு
நீ போனீன்னா ரெண்டு மூட்டை ரெண்டு கோணி சீலை எதுக்கு,
வெட்டி
ரெண்டு அப்படி ஆக மாட்டேங்குது.
உன்னை சுட்டு ரெண்டு மூட்டை கட்டி ஆற்றுல விட்டுருவோம் அப்படின்னா பாயே பேசுகிறேன். பாய்சாமூர்த்தி பாயே பேசுகிறேன். நான் நின்றுக்கிட்டு தான் இருக்கிறான் பக்கத்துலேயே மேலே மத்தியில் ஜட்ஜி உள்ளக்கிறாரு கோர்ட்டில்.
கோர்ட்டில்.
பாய்சாமூர்த்தி வாயே பேசுகிறேன்.
அவ அப்போ வேற எங்கேயோ ரேஞ்சில் இருந்திருக்காரு அவர்.
வேற எங்கேயும் மாற்றி விட்டாங்க. அப்படி எக்கிட்டு தான் கோட்டை பக்கம். அப்புறம் சரி டேட் போட்டாச்சுன்னு கீழே கூட்டி போனாங்களா, போய் உக்காந்தான். வாங்க நேரம் வரலும் பேசிட்டே இருந்த அப்படி அவங்களோட. அது எப்போ போனாரோ தெரியாது. இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ அவங்க அண்ணங்கிட்டையும் சண்டை பண்ணிக்கிட்டு போய் சண்டை வரான் மலை போலீஸ் ஸ்டேஷன்லேயே இந்த ரெண்டு பேர் கேஸில், மர்டர் கேஸில் மலையிலே போய் நேராக போய் சண்டை ஆகிட்டான்.
ஓ அப்போ ஆ ஆ இவ அர்ஜுனா போய் ஆமாம்
நான் தான் அர்ஜுனம் அப்படின்னு போகும்போது அவங்க அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் உள்ளே போட்டாங்க.
சொல்லி
அந்த கேஸை முடிச்சுக்கிட்டு வந்து தான் அப்புறம் போய் அண்ணங்கிட்ட சேர்ந்து தான் அப்புறம் ஆரம்பித்தாங்க.
டிசிஎஃப் போட்டது.
எல்லாம் ஆரம்பிச்சு
டிசிஎஃப் போட்டது கொஞ்சம் இவன் சரி இவன் சரியா இருந்திருந்தாலும் இந்த பிரச்சனை நடந்திருக்காது. டிசிஎஃப்
பாருங்க, எந்த சாட்சி இல்லை. இவன் வீரப்பனாடுது சந்தன மரம் வெட்டினது எந்த சாட்சி இருந்துச்சு, ஆணை சுட்டது எந்த சாட்சி இருந்துச்சு, எந்த எவிடன்ஸ் இருந்துச்சு, என்ன ஆதாரம் இருந்தது, ஒன்றுமே இல்லை.
கொலை கேஸ்
கொலை வழக்கு போய் தானே தப்பாகி போச்சு.
இல்லைன்னா ஈஸியாக இருந்திருக்கலாம்.
அதோட அப்படி சா ஒன்றுமே இருந்திருக்காது. என்ன ஒரு எம்எல்ஏ பிடிச்சி ஒரு மினிஸ்டர் பிடிச்சி போன உடனே ஓய் ஒன்றும் இல்லை போன்ட்டு பேப்பரில் போட்டு போகிறாங்க.
பழைய கேஸெல்லாம்
வீரப்பன் சரண்டானா அவன் மேலே எந்த கேஸும் இல்லைன்னு போயிடுதே. கொலை கேஸுக்கு போனால் தானே தப்பாகுது.
அங்கே தான் மாட்டிடுது.
சந்தன மரம் என்ன நான் என்ன ஏத்த ஏன் நான் கையடை பிடிச்சாங்களா அவனை? வீரப்பன் சுட்டான் வீரப்பன் சுட்டான். இப்போ பாரு, ஒன்றே ஒன்று நடந்தது விஷயம். வீரப்பனை வீரப்பன் பாரஸ்கார சொல்கிறான் போலீஸ்கார சொல்கிறான்னு தான் சொல்கிறீங்களா ஒழிஞ்சு அவனோட ஆதாரம் என்னான்னு கேட்டுச்சு கவர்மெண்ட்டு. இவருக்கு தெரியும். அப்போ என்ன பண்ணாங்கன்னா வெஜிலட்டியில் கோபுல செட்டியார் கோயிலில் போட்டோ எடுக்க பார்த்தாங்க, எடுக்க முடியல. இவன் கேங் வந்தால் அப்படி துப்பாக்கியோடு எடுக்கிறதுக்கு பார்த்தாங்க,
ஓ ஓ
கிடைக்கல. நீங்கள் வந்து உள்ளே போனீங்கல்ல, எங்கே எங்கே போனீங்க சொல்லு?
பாலங்குழி போயிடலாம்.
வாழங்கோழி பழத்தில் யார் கூட்டி போனாங்க?
நான் சுப்பு சுப்பிரமணியன் ஒருத்தன், சின்ன பொண்ணு ஒருத்தன்.
இவன் அப்போ சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு தான் உங்களை கூட்டி போகிறான்.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு தான் கொண்டு போவாங்க.
அங்கே எடுத்து அந்த பேப்பரை விட்டிங்கல்ல, துப்பாக்கி ஏடெல்லாம் இவங்க எப்படி எப்படி ஊனி பார்த்தான்னு நின்னாங்களோ அப்போ இருந்தானே இது கர்நாடகா சர்க்கார் வேர்ப்பு மொழி ஆ தீவிரவாதிங்கன்னு
அப்புறம் தான் தெரியும்
கன்ஃபார்ம் பண்றாங்க.
டிக்ளேர் பண்ணுறாங்க.
கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ தான் அன்ன ஊரில் முடியல, எது
கண்டிப்பா.
எது எவிடன்ஸ் இல்லை.
எதையுமே எவிடன்ஸே கிடையாது.
ஓ, பெஜிலிட்டி குவாரியிலேயே படம் இருக்குமா, பயிற்சி பண்ணுறாங்க.
ஆமாம், அவனோடைய கேங் வந்தால் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அங்கே எடுக்க முடியல,
வரல அல்லது வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை, பயந்துக்கிட்டாங்களாம்.
குவாரியில் வேலை செய்யலாம் பயந்துக்குவான், போலீஸ் அங்கே இருக்கிற அவனும் பயந்துக்குவான்.
ம்
அங்கேயும் ஒரு முயற்சி நடந்திருக்கு, பணம் கொடுக்கறது வாங்குறது ஒரு.
முடிச்சாங்க.
இப்போ அது வரைக்கும் கொலையே கூட லெக்க இல்லை,
நடந்தது நடந்தது
ஆமாம்,
எவிடன்ஸு பாரு.
அதான் எவிடன்ஸ் இல்லையே,
இப்போ கோட்டையூரும் மாதையினையும் எவிடன்ஸ் கிடையாது, பா பாடி இல்லை,
பாடி இல்லை, அஞ்சு பேருக்கும் இல்லை.
அஞ்சு பேருக்கும் இல்லை. போஸ்ட்மான் ஆகணுங்க.
ஆமாம், யார் அடையாளமானும்
எந்த எது ஒரு இது பண்ணாலுமே ஆதாரப்பூர்வமாக போஸ்ட்மான் ஆகணும். பாடி இல்லைன்னா எந்த கேஸு?
எங்கிட்ட போய் பண்றது?
பாடி இல்லாதனா கேஸே இல்லை.
அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக தான் பண்ணியிருக்காப்ல.
ஆமாம், இது எங்கே கற்றுக்கிட்டான் தெரியுமா? கற்றுக்கிட்டதே கம்யூனிஸ்ட்காரர்கள் தான்.
ம்.
வீரப்பன் கற்றுக்கிட்டதே கம்யூனிஸ்ட்காரர்கள் தான். பெண்ணாகரம் கம்யூனிஸ்டில் தான் கற்றுக்கிட்டது.
ஓ ஓ, அங்கே கட்சி தொடர்பு இருக்கு.
தொடர்பு வந்தது. இப்போ இவர் எம்எல்ஏ இருந்தார்ல, என்ன பேர் அவர், நஞ்சப்பன்.
நஞ்சப்பனா
நஞ்சப்பன் இங்கேயே வந்து ஒரே ஈரோடை கொண்டு போய் சரண்டர் பண்ணாங்களா அவங்கள ஒரு கேஸில்.
அவங்கள வேற கேஸில்.
ம் இங்கே வந்து இங்கே வந்து ஒரு வாரம் இருந்தார் நஞ்சப்பன்.
அப்போ கொள்ளையாள் நடராஜன்
அவங்க பொறுப்பே இருந்தாங்க நாலஞ்சு பேர்.
சொன்னாங்க கம்யூனிஸ்ட் மாதையனுடைய சப்போர்ட்டில் மாதையன் கூட்டியிருந்தாங்களா வீரப்பன்
வீரப்பனு வீரப்பன் அங்கே போனான்னா என்ன மரியாதை அங்கே வீரப்பனுக்கு. அங்கே அவங்க கட்சி ஆஃபீஸில் அப்போ பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்கும். சரியான இது நல்லா செல்வாக்க, என்ன சாப்பாடு என்ன இது அங்கே அவருக்கு என்ன நல்லா பாதுகாப்பு. அப்போல்லாம் எந்த கேஸும் இல்லைங்க.
கிடையாது கிடையாது.
ம்
அப்படியே போயிருந்தா பிரச்சனை இல்லை. இந்த ஆள் மேலே கை வச்சு போலீஸ் மேலே
இப்படி போயிருந்தால் அன்னைக்கு வந்து ஒரு அரசியலில் செல்வாக்காயிருக்கலாம்.
பெரிய அளவு வந்து
நல்ல செல்வாக்கு இருந்துச்சு. ஒரு ஒரு செல்லா பரிசுத்து நின்று சேவிச்சிருக்கலாம், தாலுக்கா போகிற நின்று சேவிச்சிருக்கலாம், மாவட்ட செயலாளர் ஆயிருக்கலாம். அதெல்லாம் எத்தனையோ இதெல்லாம் ஒரு இதெல்லாம் விட்டுட்டாங்க.
பாதை மாதிரி போயிடுச்சு. அதுக்கு ஒருவேளை மாதையன்னு காரணம்
மாதையினால தான் அவனுடைய புத்தி கெட்டது.
அண்ணன் தான்.
ஆமாம், யாருனாலும் இல்லை, மாதையினால தான் இந்த விகாரமே பண்ணி விடுறதே மாதை தான்.
அண்ணன் சொல்றதை நம்புவாப்ல.
இன்னைக்கு வந்து அவங்க சித்தப்பா மையனை கேட்டீங்கன்னா கூட அதான் சொல்லுவோம். ஊரில் கேட்டாலும் கொஞ்சம் தெரியாதவங்க உடப்பறிப்பாங்க, நல்லா தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். பாருங்க, என்ன பண்ணுவோன்னா மாதையனோட சிஸ்டம் நான் நல்லா நேர்மையாக பார்த்தோம்.
அதெல்லாம் கழட்டி போட்டு உக்காந்திக்க முடியும் வேறு டயரோட அந்த மணிகரன் தோட்டத்தில். அதுக்கு முன்னே போவோம். அங்கே எங்கேயாவது ஒருத்தங்கிட்ட மோதி சண்டை கண்டை பண்ணிட்டு வந்துடுறானா, இல்லை உங்களாட்டம் என்னாட்டம் யாருக்கிட்டையும் சண்டை பண்ணிட்டு வந்துடுறானா, உன்னை என்ன பண்ணுவோம் தலைவலியை நம்மக்கிட்டே ஏற்றுக்கிட்டானா பேசுகிறார் அப்படின்னு போகிறது. போனதும் தென்னை மேலே இப்படி உட்காருவோம். இப்படி இப்படித்தான் உட்காருது. அது டயரோட தான் இருப்பான். துணி மேலே போட மாட்டாலும் அதை செஞ்சுவிட்டு அந்த டயர் எடுத்த அது பட்டா போய் டயர் இப்படி உட்காந்திங்கன்னா அப்பா வீரப்பன் வருவான் சோத்துக்கு. அப்போ தான் சாப்பாட்டுக்கு வருவான் வீரப்பன். ஆ கடவுளே, இந்த ஊரில் வாழ முடியுமா அப்படின்னு பாருங்க. உண்மையை நேர்மையாக தான் சொல்கிறேன்னா பொய் கிடையாது. நிறைய பேர்த்துக்கு தெரியும் அந்த விஷயம். இந்த ஊரில் வாழ முடியுமா வா அப்படின்னு அது சகிக்க விடுவோம். அப்போ அப்போ வீரப்பன் வருவான் வீட்டுக்கு.
ஏன்னு கேக்
அவன் உள்ளே போகும்போதெல்லாம் கரெக்டாக சொல்லிவிடுவான் அந்த வா வாசப்படியிலேயே, என்ன விவரம் அங்கே வளப்பறிக்கிறான் அப்படின்னு. உனக்கு என்னடா போகிற சோத்துங்கிற அலங்காட்டில் போய் மரப்பா உட்காந்துக்கிறேன். பா என்னத்த வாழ முடியுமா? முறை முறைக்கிறான் அபி. அந்த அபி பையன் அப்படியே ஒரு முறை முறைச்சி ஒரு சொட்டு அடிக்கிறான். அப்பா சாமி நம்மளால முடியாதப்பா போட்டுருவான் ஒன்று மேலே ஒரு குண்டு ஆச்சா. அப்படி இன்னொரு மாலை என்ன பண்ணுறான்னா அதுக்கும் அப்படி.
இப்படி யார் மேலே வேணும்
இவன் வச்சுக்கிற பெண்களில் யாராவது அங்கே மோதக்கூடாது, அதுக்கும் அப்படித்தான்.
போட்டு விட்ருவான்
வேறு ஓப்பனாக சொல்கிறேன் நான். நான் கண்ணார பார்த்தோம், காதார கேட்டவங்க. இவனோட நடைமுறை சரியில்லாத நடைமுறை தான் நடந்தான். ரொம்ப மோசம்.
Mathaiyan.
ஆமாம், இதெல்லாம் அப்படி கோர்த்து விட்ருவோம்.
தனக்கு எதிராக யார் யார் இருக்காங்களோ அவங்கள பூரா வீரப்பனுக்கு எதிராக
ஆமாம், அப்படி சும்மாவே எதிர்ப்பு பண்ணுறது தான். இவன் இப்போ ஒரு பெண்ணு இவன் இதுன்னா அவங்க யாரும் பேசக்கூடாது. அவன் என்ன அங்கே வரான், அவனுக்கு என்ன பண்ணும், அப்படியே ஒரு கெச்சி போடுறது. இப்படி தான் அவனோட நிலைமையை பண்ணி நாசமுத்து பண்ணான் இவன்.
அண்ணன் சொல்றதையும் கேட்டுட்டு வீரப்பன்
கேட்டுக்குவான். ஒரு நாள் இவனும் வீரப்பனும் அந்த பையன் தங்கன்னு தாரக்கல்லூர் ஸ்ரீரங்கமுட்டு பையன், அவங்க தான் துப்பாக்கியே வாங்கி கொடுத்து பழக்கினதே அவங்களும்.
யாருக்கு? இவங்களுக்கு.
ஆமாம், ஆரம்பத்துலேயே தாரக்கல்லூர் ஸ்ரீரங்கம் தான் அவனுக்கு கண்ணே வாங்கி கொடுத்தது.
ஆமாம், மேச்சேரி.
சரி, வீடு தெரியும் எனக்கு. தங்கன்னு ஒரு பையன் இருப்பான் அவங்களுக்கு. அப்போ பைக்கில் வந்து வீரப்பனும் அவனும் வந்துப்பாங்க. சாராய கடை இப்போ ஊருக்குட்டி அந்த இடத்துல வண்டி நிறுத்திவிட்டு இவங்க விட்டு போய்க்கிறாங்க.
ஊருக்குள்ள, நம்ம ஊரில்
இந்த மெத்தி விட்டு பூபால அவர் சித் சித்தப்பன், அவர் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெரிய குடும்பம், பெரிய அவங்க வயசு உள்ளவங்க, நம்ம இது
அதிகாரம்
எல்லாத்துலேயுமே கொஞ்சம் இது. அவர் கொஞ்சம் பேசியுமே கொஞ்சம் இதாக பேசுவார், கொஞ்சம் கோபமாக தான் பேசுவார். அவர் கொஞ்சம் பொறுமை கிடையாது. இவங்க தான் சொன்னால் சொல்கிறாங்கன்ட்டு பொறுமையாகவும் இருக்க மாட்டார். பெரியவரே அந்த வண்டியை பார்த்துக்கானுட்டு போயிட்டாங்க. யார்? ஸ்ரீரங்கம் மட்டும் தங்கம் பையன், அவரை வீரப்பனும் பையன் ரெண்டு பேரும் வண்டியை நிறுத்திவிட்டு போக சொல்ல.
பையன்
யா அவன் ஒரு கிறுக்கு மாதிரி பேசுவார். யார் அவன்? ஒரு பையன் யாருடா அவன்?
என்ன வண்டி
என்ன அடி இது என்ன, என்ன ரேங்க் என்ன, என்ன என்னை வந்து பார்த்துக்கான எப்படிய பையன் இவர் கண்டபடி பேசிட்டார். நான் அப்போ வண்டி கேட்குறேன்னா
கௌரவ பிரச்சனை
என்னோட ரேங்க் என்ன, என்னோட இது என்ன, என்ன வண்டி பார்த்துக்கன்னு சொல்கிறோம் யார்? இவர் அவர் அரக்கு இருக்கு, அவர் கொஞ்சம் பாதப்படுத்துக்கிறார், பேசிட்டார். இங்கேருந்து இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, பத்தியும் கட்டி ஒரு அடி முருகண்டிக்கு போயிட்டு அங்கே பசங்க சொல்லிக்கிறாங்க, இப்படி தான் பொண்ணப்பு கிழவன் பேசணும் அப்படின்னு சொல்ல எடுங்கடான்னு.
இவரை பற்றி
அப்போ தான் ஒரு பொறுமை வேண்டாம். அவன் பெரிய மனுஷன் சொன்னால் சொல்கிறான் போங்கடான்னு போயிருந்தானா போங்கடா அவன் ஒரு கிறுக்குத்தான்னு போயிருந்தா பரவாயில்ல.
ஆள் இப்படி தாண்டா பேசுவான் போயிடும்
அங்கேருந்து வீரப்பன் திருப்பியும் கூப்பிட்டு வந்து கொண்டாந்து கொட்டாயெல்லாம் எல்லாம் மூட்டைங்களை எஞ்சி விட்டு அதோடி சுட்டே போகிறேன்னு போனதான். பூபால் அங்கே இருந்தான் இல்லையா, அந்த கா அந்த கொட்டாயில் அப்போ பழைய கொட்டாயில் என்னடா ஒரு சித்தப்பனை சுட்டே இருந்தாவா கலவடி அவன் அப்படின்னு அவன் தடுத்து, அவங்கெல்லாம் அப்போ நல்லா இருந்தாங்க. மெத்தி விட்டு பூபாலுக்கு இப்போல்லாம் அப்போ நல்லா பின்னாடி இந்த எருத இடத்துல தானே அவங்க எகனஸ் ஆனது.
பழக்கம் பிரச்சனை வருது.
அவங்க வீட்லேயே மெத்தி வீட்டில் அங்கே பெரிய மெத்தி வீட்டில் சுட்ட இடத்துல மாதையன் சுட்டாங்களோ அந்த இடத்துலையே தான் தோட்டா கட்டுவான், எல்லாம் பண்ணுவான். அவங்களோட பசங்களோட நல்லா நல்லா இருந்தவன் தான். அப்புறம் சண்டை சண்டை பிடிச்சி பூபால் போடா என்னத்திரா இப்படி பெரிய மனுஷன் ஒரு கிறுக்கு வாக்கில் பேசுகிறான், நீ போய் இப்படி பூந்துட்டு போறியான்னு சண்டை பிடிச்சி முடிவிட்டான்.
பூவான தடுத்தாப்புல
அவன் அந்த கிறுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு ராமாபுரம் போலீஸ் ஸ்டேஷன், என்ன வீரப்பன் சுட வந்தான்ட்டு.
வீரப்பன்
அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறம் அதுக்கு மேலே இவங்களுக்கு தான் செல்வாக்கு இருக்குது. நடராஜ முறையை திமிராஜெலாம் வர வச்சு முருகபாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாரஸ் பங்களாண்டு உட்கார வச்சு அப்போ ரிப்போர்ட் எழுதுகிறாங்க.
உள்ளூர்
வீரப்பன் பொன்னப்பன் வீட்டில் மாடு மேய்ச்சிருந்த மாதிரியும் அந்த மாட்டுப்பட்டியில் கொண்டு போய் துப்பாக்கி லைசன்ஸு துப்பாக்கி அவங்க அவன் மேலேயே திருப்பி வைக்கிறாங்க.
ம் ஆ ஆ
அவர் லைசன்ஸ் கண்ணு இருக்கு.
போன போன ரோடு
ஆமாம், தமிழ்நாடு தருமபுரி மாவட்டத்தில் அந்தாண்ட கொங்கிரப்பட்டியில் தோட்டம் இருக்குது, அது வாங்கி வச்சுக்கிறாரு. இப்போல்லாம் சரண்டர் பண்ணிட்டாங்க.
அந்த துப்பாக்கி அங்கே விட்டுட்டு வந்துட்டார். வீரப்பன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததான் நான் எடுத்துக்கிட்டு வந்து கொட்டாயிரம் கொடுத்தேன், என்ன சும்மா சுட வந்தான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அதை எழுதி அதை முடிச்சிட்டாங்க.
கொடுத்துட்டேன்.
ஆச்சா, அது ஒரு பிரச்சனை நடந்தது.
ஸ்மூத்தாக முடிச்சிட்டாங்க. கம்ப்ளைண்ட்டை அப்போ இன்ஸ்பெக்டர் யாருங்க?
முருகப்பா சமைச்சு இது ராமாபுரம் போலீஸு. அப்போ இது ஒரு ஓபி இருந்தது இது மாதிரி மலையில் மலை அந்த அந்த ஒரு ஏதாவது ஒரு அமாவாசை அது இது ஒரு இது மொத்தம் கூட்டம் வந்து போலீஸ் நிற்கும்.
சும்மா நாலு பேர் ரெண்டு பேர் வந்துட்டு போகிறோம் மலையில். இப்படியெல்லாம் நடந்திருக்கு. விசேஷம்னா கூட்டம் வரும், பத்து பேர் வருவாங்க.
பத்து பேர் இருபது பேர்.
மற்றபடி அந்த ரெண்டு பேர் தான்,
அப்போல்லாம் ஒரு ஸ்டேஷனில் ஒரு ஏட்டு ஒரு போலீஸ் ரெண்டே பேர் தான்.
அவ்வளோதான். எஸ்ஐ அப்போ உட்காந்துட்டு
அப்போல்லாம் இது ராமாபுரம் தான் நம்ம ஹெட்டு. ஒரு தாலுக்காவுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர், பூரா சப் இன்ஸ்பெக்டருங்களே தான் ஒரு ஒரு ஸ்டேஷன்
ஸ்டேஷன் பூரா அவங்க தான் பொறுப்பு. கொள்ளைகாலில் ஒரு sub circle inspector, Anur ராமாபுரம்ல SI தான்.
circle பூரா எஸ்ஐங்க தான்.